நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.
அன்பு பக்தர்களே, சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எல்லாருமே ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருந்த சனி பெயர்ச்சி. எப்படா இந்த சனி இடத்த விட்டு வெளியில போவார்? பனிரெண்டு ராசி அன்பர்களும் கும்பத்தில் இருக்கிறாரு, அதனால கும்பராசி அன்பர்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்லாம் சொல்ல முடியாதுங்க. பன்னிரெண்டு ராசி அன்பர்களும் மேஷ ராசியும் அப்படியே தான் சொல்லுவார், ரிஷபமும் அதே தான் சொல்லுவார். ஏங்க இந்த சனி பெயர்ச்சி நடக்குமா நடக்காதாங்க, நடக்குமா நடக்காதா சாமி, என்ன சாமி அவர் அங்கேயே உட்காந்துருக்காரு அப்படின்னு ரொம்ப ஒரு மனவேதனையோடு எப்படா இந்த சனி வந்து கொஞ்சம் நல்லது செய்வார், நல்லது நல்ல இடத்துக்கு மாறுவார். தன்னுடைய சொந்த வீட்டில் சனி பகவான் கடந்த காலங்களில் உட்கார்ந்த காரணத்தினாலே ரொம்ப ஸ்ட்ராங்கான கலகங்கள், உலகம் முழுவதும் போர் பதற்றங்கள். சனி பகவான் திரிகோண வீட்டில் போய் உட்கார்ந்ததுனால சனி பகவானுக்கு நிறைய பவர், எக்கச்சக்கமான அதிகாரம் கிடைச்சி போச்சு. அவரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு குரு ஏதாவது கிட்ட இருந்து பார்த்தாருன்னா அவர் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுவார். குருவுக்கும் வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு, தன்னிச்சு செயல்பட ஆரம்பிச்சிட்டாரு. அப்போது ஒரு ராசின்னு இல்லைங்க, பனிரெண்டு ராசி அன்பர்களுமே கடந்த இரண்டரை ஆண்டுகளாக பலவிதமான துன்பங்களை மாட்டிக்கிட்டாங்க. இன்னும் கூட சொல்லப்போனால் எனக்கு அதெல்லாம் ஒன்றுமே இல்லை சாமி, சனியாவது பயிற்சியாவது கவனிப்பாங்க அப்படின்னு ரொம்ப அலட்சியமாக அதட்டலாக உதாசீனமாக பேசிய அரசியல் தலைவர்கள் கூட இந்த சனி பெயர்ச்சி கிட்ட வரும்போது கிட்ட சிக்கலை போய் மாட்டிக்கிட்டாங்க. நம்பாதவர்களை கூட நம்ப வைத்து விட்டார் இந்த சனி பகவான். அப்பேற்பட்ட சனி பெயர்ச்சி பலவிதமான கஷ்டங்கள். அப்போ பனிரெண்டு ராசி அன்பர்களும் ஆவலோடு எதிர்பார்த்த சனி பெயர்ச்சி நடக்க போகுது. அதில் இன்னொரு பியூட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா, இது திருக்கணித பிரகாரம் நடக்கின்ற சனி பெயர்ச்சி மட்டுமே. அப்போது எப்போ சாமி உங்களுக்கு வந்து வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி சனி பெயர்ச்சி எப்போனா சேம் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விஸ்வாவசு வருடம், அதே போல் பங்குனி மாதம் நடைபெறுகிறது. நெக்ஸ்ட் மார்ச்சில் நடக்குது. அப்போ இந்த சனி பெயர்ச்சி திருக்கணித பிரகாரம் நடைபெறுகிறது. மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு நிகழ்கிறது. முப்பதாம் தேதியிலேருந்து உங்களுக்கு எல்லாருக்கும், நம்ம எல்லாருக்கும், என்னையும் சேர்த்துக்கோங்களேன் என்னையும் சேர்த்துக்கோங்களேன். அப்போ இந்த சனி பகவான் சனியை போல கொடுப்பாரும் இல்லை, சனியை போல கெடுப்பாரும் இல்லை. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? அவர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னா அவரை யாரும் கண்ட்ரோலே பண்ண முடியாது, அவரை யாரும் தடுக்கவே முடியாது. அதே போல அவர் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு, அவன் கர்ம வினைகளை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு அப்படின்னா அப்பையும் எந்த தெய்வமும் உள்ளே போய் அவரை ஸ்டாப் பண்ண முடியாது. அப்போ அதே போல் ஒருவருடைய கர்மாவை சனி பகவான் அந்த ஃபைலை கையில் எடுத்துட்டாருன்னா எந்த தெய்வமும் கிட்ட போய் சப்போர்ட்டுக்கு போக முடியாது. அவர் என்ன நினைக்கிறாரோ அதுதான். அந்த அளவுக்கு நன்மை தீமைகளை கலந்து செய்யக்கூடிய நம்முடைய சனி பகவான் அற்புதமான இடத்துக்கு மீன ராசிக்கு செல்கிறார். இதனால நல்லதுதான் உலகத்துக்கும் பிரபஞ்சத்திற்கும் நாட்டிற்கும் பொதுவாகவே உலகம் முழுவதுக்குமே கூட நன்மை நடக்க போகுது. நிச்சயமா உக்ரைன் போர் ஸ்டாப் ஆகும். நீங்க வேணா எழுதி வச்சுக்கோங்க. இந்த ஆகஸ்ட் மாதம் அல்லது செப்டம்பர் மாதம் உக்ரைன் போர் ஸ்டாப் ஆயிடும். ஹமாஸ் இஸ்ரேல் போர் கூட சமாதானத்திற்கு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆகஸ்ட் மாதம் ஒரு நல்லது நடக்க போகுது. ஏன்னா அந்த சனி பகவான் குருவுடைய வீட்டுக்கு போறாரு. அங்க போன உடனே அந்த வீட்டின் தன்மைக்கு ஏற்ப இவரு மனசு மாறிடும். புரியுதா? யாரோட நல்லவங்க வீட்டில் போய் உட்காரும்போது அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி அந்த யார் போய் உட்கார்றாங்களோ அவங்க மனசு மாறிடும். அப்போ இத்தனை நாளாக கும்பத்தில் உட்காந்தாரு, அவர் வீடாக இருந்தது, அதுக்கேற்ற மாதிரி சூழ்நிலை இருந்தது. இப்போ போகிறது குருவுடைய வீடு, குருவும் கேந்திரத்தில் போய் உட்கார போகிறார், புதனுடைய வீட்டில் போய் உட்கார போகிறாரு. நல்லா ஜம்முன்னு சனியும் குருவும் கேந்திரத்தில், ரெண்டு கேந்திரத்திலையும் சாமிங்க இருக்க போகிறாங்க, தெய்வங்கள் இருக்க போகுது, அரசாட்சி செய்ய போகிறாங்க, அரசியல் மாற்றங்கள் நிகழப்போகுது, நிறைய அரசியல் மாற்றங்கள் நிகழப்போகுது. பாரத தேசம் மட்டுமல்லாது உலகம் முழுவதுமே கூட மேன்மை அடைய போகிறது. வாருங்கள் நண்பர்களே, உங்க ராசிக்கு இந்த சனி பகவான் என்ன செய்ய போறார் அப்படிங்கிறத பார்த்துடுவோம். அன்பார்ந்த மேஷ ராசி அன்பர்களே, உண்மையிலேயே மேஷ ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சியால் நல்லது நடக்க போகுது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இது நாள் வரையில் சனி பகவான் மூணாவது பார்வையா உங்க ராசியை, மேஷ ராசியை பார்த்துக்கிட்டு இருந்தார். அப்ப சனி பார்க்கும் இடம் பாழாகும் அப்படிங்கிற அந்த விதியின்படி மேஷ ராசிக்கு ஒரு சில பிரச்சனைகள் இருந்து வந்தது. நாம் எல்லாமே பார்த்தோம். அப்ப இதை போல சனி பார்த்த காரணத்தினாலே மேஷராசி அன்பர்கள் கடந்த மூன்று ஆண்டுகளாக நல்லா இருந்திருக்கிறோம் சாமி, ஃபஸ்ட் கிளாஸாக போயிட்டு இருந்தது, திடீர்னு இப்படி மாறி போச்சு. அல்லது கூட இருந்தவங்களே இப்படி நம்மளை போட்டு கொடுத்துட்டாங்க, கூட இருந்தவங்க தான் சாமி காரணம். இதை நான் நிறைய பேருக்கு நான் அதை எடுத்தும் சொல்லியிருக்கிறேன், ஆதாரங்களோடு சொல்லியிருக்கிறேன். அவங்க ஹாரஸ்கோப் பார்த்துட்டு ஆதாரங்களோடு எடுத்து சொல்லியிருக்கிறேன். எத்தனையோ இடங்கள்ல அந்த தேவ பிரசன்னம் அல்லது அந்த குடும்ப பிரசன்னம் பார்த்து அதுக்கு பரிகாரங்களை செஞ்சு கொடுத்துருக்குறோம். அப்போ மேஷ ராசி அன்பர்களே, கடந்த காலங்களில் இருந்து வந்த அத்தனை லாபஸ்தானத்தில் சனி இருந்தார்னு சொன்னாரே தவிர லாபம் எனக்கு கிடைக்கல சாமி, நான் தான் மற்றவங்களுக்கு சம்பாரித்து கொடுத்தேன். உண்மையிலேயே மேஷராசி அன்பர்களே, நீங்கள் சம்பாரிச்சிருக்கிற மாட்டீங்க. நீங்கள் கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி ரத்தம் சிந்தி சம்பாதிச்ச வருமானத்தை அடுத்தவங்களுக்கு கொடுத்துட்டு உட்காந்துருப்பீங்க, ஏமாந்துட்டு உட்காந்துருப்பீங்க. வெறும் பேர் புகழ் மட்டுமே உங்களுக்கு மிஞ்சும். இந்த பேர் தான் உங்களுக்கு, திருஷ்டி தான் உங்களுக்கு சேர்ந்ததே தவிர பணங்காசு சேரவில்லை, உண்மையா இல்லையா சார்? கொடுமையிலும் கொடுமை, சம்பாரித்த காசை அடுத்தவன்ட்ட கொண்டு போய் கொடுக்கறது, அந்த வேலையை பண்ணிட்டு வந்திருக்கீங்க நீங்கள். ஆனால் ஊர் பூரா உங்களை தான் நம்புது, உங்கள்கிட்ட தான் காசு இருக்குன்னு நம்புது. அப்போ உங்களுடைய உண்மையான சூழ்நிலை என்ன என்பது எனக்கு தெரியும். மேஷ ராசி அன்பர்களே, நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான். எனதருமை மேஷ ராசி அன்பர்களே, தொழில் துறையை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் இனி வரும் காலம் உங்களுக்கு சிறப்பானதாக அமையும். குறிப்பாக இந்த சனி பகவானுடைய தோஷத்தில் இருந்து மேஷ ராசி அன்பர்கள் விலக்கம் பெறுகிறார்கள். அதுக்குத்தான் இந்த சனி பெயர்ச்சிக்குன்னு நம்ம ஒரு பரிகார ஹோமம் நடைபெறுகிறது பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும். முடிந்தால், வாய்ப்பிருந்தால் இந்த சனி பகவானுடைய சனிப்பெயர்ச்சி ஹோமத்தில் கலந்து கொள்வது சிறப்பு. அதோடு மட்டுமல்ல, மேஷ ராசி அன்பர்களே, வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும். வேலையில் இருந்து வரக்கூடிய அந்த பயம் விலகும். வேலையில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் மேஷ ராசி அன்பர்களே. குறிப்பாக ஜாப் சேஞ்ச் பண்ணிக்கலாமா? நிறைய அன்பர்களுக்கு இதுதான் கேள்வி. நான் கம்பெனி மாறலாமா, நான் கம்பெனி மாறலாமான்னு துடிச்சிக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஃபிஃப்டி பர்சன்ட் பீப்புளை நான் வந்து கண்ட்ரோல் பண்ணி வச்சுருக்கேன். அப்படி தான் சொல்லணும். என்னை கேட்காம நீங்கள் வேலை மாறக்கூடாது, நீங்கள் ஜாப் சேஞ்ச் பண்ணிங்கன்னா நான் I'm not responsible, நான் அப்படி தான் சொல்லி வச்சுருக்கிறேன். அப்போ நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்த அந்த ஜாப் சேஞ்சஸ், அதற்கான கால நேரம் பிறக்கின்றது. அப்புறம் ஒரு நல்ல குட் டைம் ஸ்டார்ட் ஆகுது. இருந்தாலுமே கூட மேஷராசி அன்பர்களே, ஒரு முறை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு இப்போ நான் ஜாப் சேஞ்ச் ஆகலாமா, இப்போ ஜாப் சேஞ்ச் ஆனால் எனக்கு ஒரு பெட்டரான ஃப்யூச்சர் அங்கே இருக்குமா, சி எத்தனை வருஷம் அங்கே பாண்டிங் இருக்கும், இதெல்லாம் ஒரு முறை செக் பண்ணிக்கிறது சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும் மேஷ ராசி அன்பர்களே. அதே போல தான் வேலை செய்கிற இடத்துல என்னால் ஃப்ரீயாகவே இருக்க முடியல சாமி, தேவையில்லாத என்கொயரிகள், டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகள், ரிப்போர்ட்ஸு, கலகங்கள், அல்லது தேவையில்லாத வீண்பழிகள், சம்பந்தமில்லாத வீண்பழி அவமானங்கள், செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள், செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள், சிறை தண்டனையாக இருக்கலாம், ஜாமீனாக இருக்கலாம், அல்லது ஜாப் ரிலேட்டடாக இருக்கலாம், பிஸ்னஸ் ரிலேட்டடாக இருக்கலாம், நண்பர்களே எதிரிகளாக மாறிவிடலாம். அசட் சம்பந்தப்பட்டது, சொத்து சம்பந்தப்பட்ட தகராறுகள், சொத்து சம்பந்தப்பட்ட வழி சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம். அப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையும் விலகும் எனதருமை மேஷராசி அன்பர்களே. அதே போல செய்வினை கோளாறுகள், குறிப்பாக மேஷ ராசியை பொறுத்தவரையிலே செய்வினை கோளாறுகள் அதிகமானதாக இருக்கும். மன பயம் ஒரு காரணமாக இருக்கும். சரி, மனசு ஒரு குழப்பமாக இருக்கலாம், நமக்கு யாராவது ஏதாவது செஞ்சுருக்காங்களோ அப்படிங்கிற ஒரு நல்ல ஃபேமிலியாக இருக்கும், ஒரு நல்ல பிஸ்னஸ் மேனாக இருப்பாங்க. அப்போ கூட அவர்களுக்கு இந்த மாதிரியான ஒரு தாட், ஏன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி சுச்சுவேஷன்ஸ் இருக்கும். அதுதான் அதுதான் உண்மை. நிச்சயமாக மேஷராசி என்பர்களே, உங்களுடைய கரெக்டான பொசிஷன் அல்லது கரெக்டான சுச்சுவேஷன்ஸ் என்னன்றது நான் என்னால் உணர முடிகிறது. உலகம் முழுவதும் நீங்கள் எந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிதான், மேஷராசின்னு சொல்லிட்டீங்கன்னா என்னால் அப்சர்வ் பண்ண முடியும், என்னால் கிரகிக்க முடியுது, தெரிஞ்சிக்க முடியுது. அப்போ உங்களுடைய உண்மையான சூழ்நிலை என்ன என்பதை நான் அறிவேன். சி மெயினாக ஹெல்த்து, ஆயுள், ஆரோக்கியம், திருமணம், இதெல்லாம் இன்னும் சொல்லவே இல்லை. வெறும் பிஸ்னஸ்ஸு, ஜாபு இதுதான் சொல்லியிருக்கிறேன், வம்பு வழக்கு தான் சொல்லியிருக்கிறேன். அதுக்கே டைம் ஆயிடுச்சு. திருமண யோகங்கள் இருக்குது, குழந்தை பாக்கியம் இருக்குது, கல்வி இருக்குது, வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் லோன், மெயினாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், நம்ம இன்னும் அதை பற்றிலாம் பேசவே இல்லை. ஸோ நிறைய நிறைய கேள்விகள் உங்களிடம் இருக்கும் மேஷ ராசி அன்பர்களே. எல்லாவற்றையும் ஒரு பதிவில் சொல்லிவிட முடியாது. உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி நைன்டி பர்சன்ட் சூப்பராக இருக்குது. தொண்ணூறு சதவிகிதம் மேஷ ராசிக்கு அற்புதமாக உள்ளது. அப்போ உங்களுடைய கேள்வி என்ன, உங்களுக்கு என்ன கிளியர் ஆகணும்? எனக்கு வந்து லோன் ப்ராப்ளம் இருக்குது, அல்லது வந்து ஜாப் ப்ராப்ளம் இருக்குது, மெயினாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், இந்த மாதிரி உங்களுக்கு இது எது பொருந்துமா, இது நடக்குமா அப்படின்னு உங்கள்கிட்ட கேள்விகள் இருக்குமே ஆனால் அதற்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.